அன்பு நண்பர்களே, மாட்டின் கழிவாக கருதப்படுகின்ற சாணமும் அதன் கோமியமும் புனிதமாக கருதப்பட வேண்டும். அதிலே மருத்துவ குணங்கள் இருக்கிறது என்று சொல்லும் அளவிற்கு இன்றைக்கு மனிதர்கள் தெய்வ நம்பிக்கையிலே அதிகமாக தன்னை இணைத்து கொண்ட ஒரு நிலையிலே இந்த மாட்டின் கோமியம் வரமா அல்லது சாபமா என்ற கேள்விக்கு பதிலை நாம் கவனிக்கும் பொழுது பரிசுத்த வேதாகமத்தில் இரண்டு வசனங்கள் நமக்கு இதற்கான பதிலை தருவதை பார்க்க முடியும். உதாரணமாக எசேக்கியேல் 4ஆம் அதிகாரம் 15வது வசனத்திலே, அப்பொழுது அவர் என்னை நோக்கி, பார், மனுஷ கஷ்டத்தின் வரட்டிக்கு பதிலாக உனக்கு மாட்டுச்சாணி வரட்டியை கட்டளையிடுகிறேன், அதனால் உன் அப்பத்தை சுடுவாயாக என்றார். அன்று இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்கிற நிலையிலே, ஆண்டவர் சாபமாக கருதப்பட்ட ஒரு நிலையிலே, மனுஷ கஷ்டத்தின் வரட்டி என்பது மனிதனுடைய கழிவினால் உண்டான வரட்டி. அந்த கழிவை அவர்கள் பயன்படுத்துகின்ற ஒரு பரிதாபமான நிலை. இது ஒரு சாபமாக தண்டனையாக கொடுக்கப்பட்டது. அதை மாற்றி மாட்டுச்சாணியின் வரட்டி அவர்களுக்கு கட்டளையிடப்பட்டது என்பது மாட்டுச்சாணியை வரட்டியாக நெருப்பிற்காக பயன்படுத்துவது என்பது வரமே. ஆக தேவன் மனிதனுக்கு கொடுத்த விலங்குகள் மட்டுமல்ல, ஏன் அவைகளுடைய கழிவுகளும் மனிதனுக்கு வரமே. ஆனால் அவைகள் எப்படி பயன்படுத்தப்படுகின்றது என்பதில் தான் அது வரமா அல்லது சாபமா என்ற ஒரு விளக்கத்தை நாம் அறிகிறோம். அந்த வரிசையிலே மல்கியா தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே 2வது அதிகாரத்திலே 3வது வசனத்தை நாம் கவனிக்கும் பொழுது, இதோ நான் உங்களுடைய பயிரை கெடுத்து உங்கள் பண்டிகைகளின் சாணியையே உங்கள் முகங்களில் இறைப்பேன், அதனோடே கூட நீங்களும் தள்ளுபடியாவீர்கள் என்ற வசனத்தை நாம் இங்கே கவனிக்கும் பொழுது, அன்று ஆலயத்திலே பணி செய்த ஆசாரியர்கள் பரிசுத்தமான வாழ்க்கையை வாழாத பொழுது, தங்களுடைய அழைப்புக்கேற்ற முறையான வாழ்க்கையை வாழாத பொழுது, தேவன் அவர்களை தகுதி நீக்கம் செய்வதற்காக அந்த பண்டிகைக்கு கொண்டு வருகின்ற ஆடு மாடுகள் கழிக்கின்ற கழிவான சாணியை உங்கள் முகத்திலே இறைப்பேன் என்று ஆண்டவர் சொல்வதின் மூலமாய் எந்த ஒரு ஆசாரியன் அல்லது எந்த ஒரு ஆலய பணியாளர் தன்னுடைய அழைப்புக்கேற்ற ஒழுக்கத்தையும் பரிசுத்தத்தையும் காக்காத பொழுது தேவன் அவர்களை தள்ளுகின்ற விதத்திலே அவருடைய முகத்திலே அவருடைய பண்டிகைகளின் சாணியை இறைப்பேன் என்று சொல்லி அவர்களை தகுதி நீக்கம் செய்கின்ற ஒரு நிகழ்வை சொல்வதின் மூலமாய் சாணி அல்லது மிருகங்களின் கழிவாக பார்க்கின்ற இந்த சாணியானது நெருப்பாக பயன்படுத்தப்படும் பொழுது அது ஆசீர்வாதம். ஆனால் அதுவே மனிதனுடைய முகத்திலோ அவருடைய சரீரத்திலோ பூசப்படுகிற ஒரு நிலை என்பது அது அவனுடைய கனவீனத்தை குறித்தும் அவனுடைய தகுதி நீக்கத்தை குறித்த ஒரு தீட்டை பற்றியதாகவே இருக்கிறது என்ற வரிசையிலே வளர்ந்துவிட்ட இந்த நவீன உலகத்தில் கற்காலம் நோக்கி நாம் பயணம் செய்யாமல் முன்னேறி செல்வதற்கு நாம் அறிவு நிறைந்தவர்களாய், சிறந்தவைகளை சிந்திப்பவர்களாய், இறைவன் கொடுத்த நல்ல ஆசீர்வாதங்களை பெற்று அனுபவிக்க நமக்கு தேவன் உதவி செய்வாராக. நன்றி.